To Gokul Thulasi viewers. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அதுக்கு சிக்கன் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். பாருங்க, இது ஒரு அரை ஹவர் ஊற வச்சுக்கணுங்க. பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு செய்யணுங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகணும். நான் அடுத்த பீஸை போட்டுட்டு காட்டுறேங்க. பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. Chicken sixty five ready. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பட்டனை பெல் பட்டனை அழுத்துங்க.